எம்டிவியின் இன்றைய ராசி பலன்கள். இன்று செவ்வாய்க்கிழமை ஜனவரி பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தமிழ் மாதம் மார்கழி இருபத்தி ஒன்பது, விசுவாசு செவ்வாய். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி நான்கு. தசமி திதி தெய்வீக ஆற்றலை தூண்டவும் படைப்பாற்றலை மேம்படுத்தவும் கூடிய நாள் இன்று. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. எமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராசி பலன்கள். மேஷம். மேஷம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கக்கூடும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். உங்களின் இலக்குகளை நீங்கள் எளிதாக அடைவீர்கள். பணியிடத்தில் பணியை குறித்த நேரத்திற்குள் முடித்து காட்டுவீர்கள். இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் துணையிடம் நட்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் உங்களின் சேமிப்பு திறன் அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமையாது. ஆன்மீக வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியில் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காது. இதனால் உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். துணையுடன் பொறுமையாக விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. இதன் மூலம் பணத்தை சேமிக்க இயலாது. இதனால் உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மிதுனம். மிதுனம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்காது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் பணிகளானது அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணியை முடிப்பதற்கு பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செயல்பட வேண்டும். துணையிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே துணையிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்றைய நாள் குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். உங்கள் ஆரோக்கியத்தில் உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கடகம்.
கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கக்கூடும். உற்சாகமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதன் மூலம் மேலதிகாரியிடம் பாராட்டை பெறுவீர்கள். துணையிடம் பொறுமையாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதன் மூலம் உங்களின் வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிம்மம். சிம்மம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இசை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் பணிகளானது அதிகமாக காணப்படும். இதனால் பணியை குறித்த நேரத்திற்குள் செய்து முடிக்க இயலாது. துணையிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது அவரிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு குறைவாக காணப்படும். இதன் மூலம் பணத்தை சேமிக்க இயலாது. உங்களின் ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. திடமாகவும் வலிமையாகவும் காணப்படுவீர்கள். கன்னி. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களின் இலக்குகளை அடைவதில் வெற்றியை அடைவீர்கள். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பணியிடத்தில் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமான நாளாக இருக்கும். நேர்மறை எண்ணங்களை கையாள்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் பணிகளானது அதிகமாக காணப்படும். பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையிடம் சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது அவரிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் காரணமாக அதிக செலவுகள் வந்து சேரும். இதனால் உங்களால் பணத்தை சேமிக்க இயலாது. உங்களின் ஆரோக்கியத்தில் தொண்டை வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதனை தவிர்க்க குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் சாதகமான நாளாக அமையாது. சவால்களை சந்திக்க நேரிடும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியில் வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகள் தொடர்பாக பயணம் செய்ய நேரிடும். துணையுடன் அமைதியாகவும் பொறுமையாகவும் செல்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் பணவரவு மற்றும் செலவு இரண்டும் கலந்து காணப்படும். இதனால் பணத்தை சேமிக்க இயலாது. உங்கள் ஆரோக்கியத்தில் பதட்ட நிலையுடன் காணப்படுவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும்.
தனுசு. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களின் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவுகளிடம் நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணியிடத்தில் சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் மேலதிகாரியிடம் பாராட்டை பெறுவீர்கள். துணையிடம் நட்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது அதிகமாகவே இருக்கும். இதன் மூலம் உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மகரம். மகரம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கக்கூடும். உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியம் காரணமாக வெற்றியை அடைவீர்கள். பணியிடத்தில் உங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்துவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இதன் மூலம் பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் மகிழ்ச்சியும் திருப்தியும் அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கும்பம். கும்பம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நம்பிக்கை உணர்வோடு இருப்பதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் பதட்ட நிலை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையிடம் சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது அவரிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்றைய நாள் நீங்கள் பதட்ட நிலையுடன் காணப்படுவீர்கள். இதனை தவிர்க்க யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். மீனம். மீனம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அமைதியை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பணியிடத்தில் பணிகள் ஆனது அதிகமாக காணப்படும். பணியை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு பணியை கவனமாகவும் திட்டமிட்டு செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையிடம் சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது அவரிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் தேவையற்ற செலவுகள் வந்து சேரும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். உங்களின் ஆரோக்கியத்தில் சளி மற்றும் இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை சாப்பிடுவதை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும்.